சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட வீட்டுக்கு புது பொருள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட வீட்டில் குழந்தைங்களோ பெரியவங்களோ இது எனக்கு வேணும், இது நான் வாங்கி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நாள் வந்து நடக்காமல் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க. அது அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அது வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஒரு சின்ன ஒரு கலர் பென்சிலாக கூட இருக்கலாம், ஒரு சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். பட் அந்த சின்ன விஷயம் அந்த இடத்துல ஒரு பெரிய ஹாப்பினஸை கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட ஐடியாஸ் வந்து ரொம்ப கிரியேட்டிவாக இருக்கும். பண ரீதியான விஷயங்களில் நீங்கள் போடுற பிளான் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் போட்டபடி இப்போ ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது பயங்கர அனலை ஏனோ தானோன்னு வாங்காமல் அது பயங்கர அனலைஸ் பண்ணி வாங்குவீங்க. நீங்கள் ஒரு பொருளை ஒரு தடவை வாங்கினாலும் அதை லாங் டைம்க்கு வச்சுருப்பீங்க. ஷார்ட் டைமில் வந்து கம்மியான காசு போட்டு வாங்கிட்டு ஒரு சின்ன கொஞ்ச நாள்லேயே அது உடஞ்சி போகிறது அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் விலை அதிகமாக போட்டு வாங்கினாலும் லாங் டைம்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல பொருள், குவாலிட்டியான பொருள்லாம் உங்களோட வீட்டுக்கு வரப்போகுது. ஸோ உங்களுக்கு உண்டான angel number triple five. Comment செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். Thank you.